அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். தை மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னைக்கு ஏன் பதிவு ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா, மழை பெஞ்சிட்டு இருக்கு சில இடத்துல. அதனால சில நாடகங்கள் இருக்கா இல்லையான்றதே கன்ஃபார்மா எங்களுக்கே தெரியல. அதனாலதான் பதிவு ரொம்ப லேட்டு. நிறைய மன்றங்கள் இன்னைக்கு நின்று போச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம தனுஷ் நாடக மன்றம் வாலாஜா பக்கத்துல வாங்கூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம தனுஷ் நாடக மன்றத்திற்கு நாடகம். நம்ம தனம் நாடக மன்றம் செய்யாறு பக்கத்துல கடுக்கனூர்ன்ற ஊர்ல நாடகம் இருந்துச்சு, அது நின்னு போச்சு. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றமும் பாத்தீங்கன்னா வாலாஜா தலங்கை லைன்ல கோவிந்தச்சேரி குப்பத்துல நாடகம் இருந்தது, அதுவும் மழையின் காரணமா இன்னைக்கு இல்ல. மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றமும் ஏகாம்பர நல்லூர்ல இருந்த நாடகம் இன்னைக்கு நின்னு போச்சு. காஞ்சி கௌரி நாடக மன்றமும் தங்கக்கோவில் நம்ம வேலூர் லைன்ல செம்பேடு குளத்துமேடுன்ற ஊர்ல இருந்துச்சு. கௌரி நாடக மன்றமும் நின்னுடுச்சு. இன்னைக்கு இல்ல இல்லன்னு சொல்றதுக்காகவே பதிவு போடாம இருந்தேன். இருந்தாலும் ரசிகர்கள் கேட்டுட்டே இருக்கீங்க. இருக்கிற மன்றம் மட்டும் சொல்றேன். நந்தினி நாடக மன்றம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஆரணி செய்யார் ரோட்ல SV நகரம் பக்கத்துல மாமண்டூர் அப்படிங்கிற இடத்துல நம்ம நந்தினி நாடக மன்றத்துக்கு நாடகம். சக்தி கணபதி நாடக மன்றம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேசூர் பக்கத்துல மடம் கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. மழையின் காரணமா அங்கேயும் நாடகம் இல்ல. துளசி நாடக மன்றம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சோளிங்கர் ஐயனேரி பக்கத்துல கொண்டாபுரத்துல நாடகம் இருந்துச்சு, மண்டல பூஜை நாடகம், அதுவும் இல்ல, நின்னு போச்சு மழையின் காரணமா. நம்ம லிங்கேஷ் நாடக மன்றம் பாத்தீங்கன்னா மாம்பாக்கம் பக்கத்துல தோனிமேட்ல இன்னைக்கு நைட் நாடகம். ஃபர்ஸ்ட் வேணான்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் இல்ல எங்களால கலைஞர்கள் கஷ்டப்படக்கூடாது, அனுப்புங்க, நாங்க எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து வர சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம லிங்கேஷ் நாடக மன்றம் தோனிமேட்ல இருக்கு. இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க, நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.